சாமர்த்தியமும் சமயோஜித புத்தியும் இருந்தா எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். லண்டன்ல ஒரு பணக்கார கிழவன் ஒரு ஏழை விவசாயிக்கு கடன் கொடுத்தான். அந்த ஏழை விவசாயியால அந்த பணத்தை திருப்பி கொடுத்துக்க முடியல. ஆனா அந்த பணக்கார கிழவன் அந்த பணத்தை கேட்டு அந்த ஏழை விவசாயியை ரொம்ப துன்புறுத்தினான். அவனால பணத்தை கொடுக்க முடியலைன்னா ஒரு கண்டிஷன் போட்டான். உன் அழகான பெண்ணை எனக்கு திருமணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான். எந்த ஒரு தகப்பன் இப்படி ஒரு வயசான கிழவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க விரும்புவாங்க? ஆனா அந்த தந்திரமான பணக்கார கிழவன் இப்படி ஒரு நிர்பந்தத்தை வச்சான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் விருப்பம் இல்லைன்ன உடனே அந்த தந்திரக்கார பணக்கார கிழவன் ஒரு யோசனை சொன்னான். இந்த முடிவை நம்ம கடவுள்கிட்டே விட்டுறலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு யோசனை சொன்னான். நான் கூழாங்கற்கள் இருக்கிற ஒரு தோட்டத்தில் ஒரு பையில வந்து கருப்பு கூழாங்கல் வெள்ளை கூழாங்கல்லை நான் போட்டுடுறேன். கருப்பு கூழாங்கல்ல உன் பெண் எடுத்துட்டா என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், வெள்ளை கூழாங்கல்ல எடுத்துட்டாச்சுன்னா பணத்தை திருப்பி தர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதை சொன்னான். சரி, அந்த ஏழை விவசாயியும் சரி ஓகே கடவுள் விட்ட வழின்ட்டு அந்த நிர்பந்தத்தை பொண்ணுகிட்ட சொன்னாங்க. மூணு பேரும் அந்த கூழாங்கற்கள் இருக்கிற அந்த தோட்டத்துக்கு போனாங்க. அந்த தந்திரக்கார பணக்கார கிழவன் ரெண்டு கருப்பு கூழாங்கல்ல எடுத்து அந்த பையில போட்டான். இதை அந்த பெண் பார்த்துட்டா. ஏழை வந்து எப்படி சபையை கூட்டி சொல்ல முடியும், ஏய் ரெண்டு கருப்பு கூழாங்கல்ல போட்டிருக்க, ஏழையோட நியாயம் என்னைக்குமே சபை ஏறாது. ஆனா தந்திரமான அந்த விஷயத்துல இருந்து அந்த பெண் வெளியும் வரணும், சாதுரியமா தப்பிக்கவும் செய்யணும். அதுக்கு அவ ஒரு முடிவு பண்ணா. இப்ப கூழாங்கற்கள் அவ எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவ என்ன பண்ணா, ஒரு கூழாங்கல்ல எடுத்துட்டு டக்குன்னு அதை தவற விட்டுட்டா. தவற விட்டவொடனே கூழாங்கல் கூழாங்கல் இருக்கிற தோட்டத்துல அது கீழே வந்துட்டு விழுந்துருச்சு. உடனே அவ சொன்னா, ஓ நான் தவற விட்டுட்டேன், சரி நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உள்ள என்ன கூழாங்கல் இருக்குன்னு பாருங்க, அது என்ன கூழாங்கல் இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கூழாங்கல்ல தான் அப்ப நான் செலக்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னா. இவர் உள்ள விட்டாரு, அது கருப்பு கூழாங்கல். ஓ அப்ப நான் வெள்ளையே தான் எடுத்திருந்திருக்கேன். சாதுரியமா எப்படி அந்த பெண் வந்து அதுல இருந்து தப்பிச்சா, தன்னோட தந்தையும் காப்பாத்திட்டா, அவளோட வாழ்க்கையும் காப்பாத்திக்கிட்டா. பாத்தீங்களா? இதே மாதிரிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு நெருக்கடியான சுச்சுவேஷன் நமக்கு வரும். இதே மாதிரி ஒரு டெக்னிக்கை, சந்தர்ப்பத்தை நம்ம அப்ளை பண்ணி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறது தாங்க நோக்கம். நன்றி, வணக்கம், பை.